ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை எலியின் பொய் இந்த தலைப்புல இருக்க போகுது. கோயில்ல பூசை நேரம் ஆரம்பிச்சிருச்சு. பூசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சிறுவர்கள் எல்லாரும் பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு யோசனையில இருக்காங்க. பூசாரி ஒரு பாத்திரத்துல துருவன தேங்காய் எல்லாம் போட்டு சுண்டல் எடுத்துட்டு வர்றாரு. அந்த சுண்டல் பாத்திரத்தை பார்த்த சிறுவர்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் போட்டி அதிகமா இருந்து பூசாரி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. பூசாரியோ சிறுவர்கள் எல்லாத்தையும் வரிசையில வந்து சுண்டலை வாங்கிக்க சொல்றாரு. ஆனா பூசாரி பேச்ச சிறுவர்கள் யாருமே கேட்கல. எல்லாரும் முன்ன பின்னு அதிகாரத்தோட போட்டி போட்டு சுண்டல் வாங்குறதுதான் நிக்கிறாங்க. பூசாரிக்கு இப்ப என்ன செய்யறதுனே தெரியல. அவரு பாத்திரத்து நிறைய சுண்டலை வச்சுக்கிட்டு குடுக்கறதுக்கு ரொம்பவும் தடுமாற்றத்தோட இருக்காரு. பூசாரி தடுமாடுறத கோயிலோட மாட்டு மேல இருந்துட்டு எலி ஒண்ணு கவனிக்குது. உடனே அந்த எலி பூசாரிய பார்த்து, பூசாரி கோயில் மாட்டு வலையில இருக்கு பாருங்க, நான் தான் எலி பேசுறேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, இதுக்கு கவலைப்படாம தடுமாற்றம் அடையாம இருங்க, இந்த சிறுவர்கள் எல்லாத்தையும் நான் கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி எலி சொல்லுது. பூசாரி உடனே எலிய பார்த்துட்டு, எலியே, இந்த முரட்டு பிடிவாதம் கொண்ட சிறுவர்கள் கிட்ட நீ எப்படி ஒழுக்கத்தை கொண்டு வருவ? உன்னை பார்த்தாங்கன்னா அந்த விளையாட்டுத்தனமான சிறுவர்கள் உன்னை அடிச்சே கொன்னுடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்த பிரச்சனையை சமாளிப்ப அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கிறாரு. பூசாரியே, எனக்கு உயிர் மீதெல்லாம் ஆசையே கிடையாது, அதனால எனக்கு வரப்போற ஆபத்தை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த நாட்கள் வரையில இந்த கோயில்ல நான் வாழ்ந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கோயிலுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எலி சொல்லுது. எலியே, உன்னோட எண்ணம் சரியானதா, உன்னோட எண்ணத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்றாரு. பூசாரியே, இங்க என்ன நடக்குதுன்னு அமைதியா வேடிக்கை மட்டும் பாருங்க, ஆண்டவரோட அருளால என்னோட முயற்சியை இந்த சிறுவர்களால நான் திருத்த முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட அந்த எலி மோட்டு மேலையில இருந்து வெளியே கீழே இறங்கி கீச்சு கீச்சுன்னு கத்துது. சிறுவர்கள் எல்லாரும் தரையில நிக்கிற அந்த எலிய பாத்துடுறாங்க. பிடிடா அடிடான்னு கூச்சல் போட ஆரம்பிக்கிறாங்க. எலிய உடனே அந்த சிறுவர்களை தடுத்து நிறுத்து, சிறுவர்களே, நீங்க நினைக்கிற மாதிரி நான் வெறும் எலி இல்லை, அந்த கோயில்ல நீங்க எல்லாரும் வழிபடுறீங்களா அந்த தெய்வம் தான் நான், உங்க முன்னாடி எலி வடிவத்துல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எலி சொல்லுது. எலி இப்படி சொன்னதும் சிறுவர்கள் எல்லாரும் எலிய வணங்க ஆரம்பிக்கிறாங்க. சிறுவர்களே, நீங்க எல்லாரும் குடியிருக்கிற கோவில்ல நான் ரொம்பவும் சந்தோஷமா தான் இருந்துட்டு இருந்தேன். எனக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் பூசாரி உங்களுக்கு கொடுக்க முன் வரப்போ நீங்க எல்லாரும் ஒழுக்கம் இல்லாம பயபக்தியோட வரிசையில வந்து வாங்காம இப்படி சண்டை போடுறது எனக்கு ரொம்பவும் வருத்தத்தை ஏற்படுத்துது. நீங்க மட்டும் எல்லாருக்கும் கிடைக்கிற எண்ணத்தோட அமைதியா வரிசையில நின்று பூசாரி கொடுக்கிற பிரசாதத்தை வாங்கினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு ஒழுக்கம், அமைதி, பொறுமை இதெல்லாம் வேணும். பரந்த எண்ணத்தோட நீங்க வாழணும். அப்பதான் நீங்க நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி எலி சொல்லுது. எலியோட பேச்சு நம்பின சிறுவர்கள் அதை கடவுள்னு நினைச்சு தங்களோட தவறுக்காக மன்னிப்பு கேட்டதோட இல்லாம அந்த அறிவையை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறுவர்கள் எல்லாரும் வரிசையில நின்று பூசாரி கொடுத்த பிரசாதத்தை வாங்கிக்கிறாங்க. சிறுவர்கள் மொத்தம் பக்தர்கள் எல்லாரும் அதுக்கப்புறம் கோயில் உள்ள பூசாரி எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எலி ஏதோ உன்னோட பங்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பூசாரி எலி கிட்ட நீட்டும் போது எலி அதை சாப்பிடாம ரொம்பவும் கவலையோட இருக்கு. எலிய நீ ஏன் பிரசாதத்தை சாப்பிட மாட்ற, உன்னை பார்க்க ரொம்பவும் கவலையோட இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கிறாரு. ஆமா பூசாரி, சிறுவர்கள் திருந்தணும்னு சொல்லிட்டு நானே கடவுள்னு சொல்லி ஒரு பொய் சொல்லிட்டேன், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி எலி சொல்லுது. எலியே, நீ வருத்தப்பட வேண்டாம், நீ சிறுவர்களை திருத்துறதுக்காக பொய் சொன்ன, அதிலும் கோயில்ல குடியிருக்கிற தெய்வம் தான் உனக்கு இந்த மாதிரியான யோசனையை சொல்லியிருக்கணும். நீ செய்த செயல்னால நம்ம ஊர்ல இருக்க எல்லா சிறுவர்களும் ஒழுக்கமா வாழ்வாங்க, அதனால நீ சலனம் இல்லாம பிரசாதத்தை சாப்பிடு அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்றாரு. பூசாரியோட பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் எலி ரொம்பவும் தெளிவடைய ஆரம்பிக்குது. ரொம்பவும் சந்தோஷமா கோயில் பூசாரி கொடுத்த பிரசாதத்தை நல்லபடியா சாப்பிடுது. இதோட கருத்து என்னன்னா, நல்லவைகள் நடக்கிறதுக்காக நம்ம செய்யற பொய் கூட ரொம்பவும் நல்லதுலதான் முடியும், எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.